ஓம் ஹரி ஓம் ஓம் ஈம் ஐம் ஸ்ரீம் ஸ்ரீ ஆதிலட்சுமி சந்தானலட்சுமி கஜலட்சுமி தனலட்சுமி தானலட்சுமி விஜயலட்சுமி வீரலட்சுமி ஐஸ்வர்யலட்சுமி அஷ்டலட்சுமி யோகதாயா மமா துருடாய ஸ்திதா சர்வலோக வசீகராய சர்வராஜ வசீகராய சர்வஜன வசீகராய சர்வகாரிய சித்திதே குரு குரு சர்வாரிஷ்டம் ஜெகி ஜெகி. ஓம் நமோ பகவதே. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விசுவாசி வருடம் சித்திரை மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி பஞ்சமி காலை ஒன்பது மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பிறகு சஷ்டி. இன்றைய நட்சத்திரம் திருவாதிரை மதியம் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை, பிறகு புனர்பூசம். இன்றைய யோகம் சித்த யோகம் நாள் முழுக்க. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி நாற்பது நிமிடம் வரை, பிறகு ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய நேத்திரம் ஒன்று ஜீவன் பாதி. இன்றைய குளிகை காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. ராகு காலம் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூணு மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய சிறப்பு சஷ்டி விரதம், ஸ்ரீ சங்கரா ஸ்ரீ ராமானுஜர் ஜெயந்திகள் இருவருக்கும் இன்று ஜெயந்தி. அவர்களை வழிபடுவதால் சர்வ கஷ்டங்களும் நிவர்த்தி அடையும் நாள். நண்பர்களே, இன்றைய ராசி பலன். மேசம், எதிர்பார்த்த உதவி கிடைக்கும், மன உற்சாகம் ஏற்படக்கூடிய மிக சிறப்பான நாள். ரிஷபம், திடீர் தடைகள், மன சோர்வு ஏற்படும், கவனம் தேவை. மிதுனம், எல்லா காரியத்திலும் பணிவு, எல்லோர் இடத்திலும் பணிவு உண்டாகும். இதனால் மன கவலைகள் குறைய வாய்ப்புண்டு. பணிவினால் சர்வ காரியமும் ஜெயமாகும். பணிவோடு இருப்பது மிகவும் சிறப்பு. கடகம், தடை விலகும், சுப செய்தி கிடைக்கும், எண்ணம் நிறைவேறும் நாள். சிம்மம், மனத்துயரம், உடல் அசதி உண்டாகும், கவனம் தேவை. கன்னி, அன்பு பாசம் கிடைக்கும், சந்தோஷம் வந்து சேரும், மிக சிறப்பான நாள். துலாம், சர்வ காரிய ஜெயம், சில தடைகள் ஏற்பட்டாலும் சில நன்மைகள் கிடைக்கும். விருச்சிகம், செல்வ பொருள் தனம் கிடைக்கும், சிறப்பான நாள். எதிர்பார்த்த உதவி பணம் வந்து சேரும்.
தனுசு குல தெய்வ அருள் கடாட்சம். குல தெய்வ அருள் பூஜை செய்வதற்கு உகந்த நாள். அவரவருடைய இந்த ராசியில் பிறந்தவர்களுடைய மனநிலை தெய்வ பக்திய நாடும். மகரம் இனிமை சுகம் மன மகிழ்ச்சி ஏற்படும் நல்ல நாள். கும்பம் நட்பு வட்டம் விரிவு ஏற்படும், உபசரிப்பு ஏற்படக்கூடிய நாள். மீனம் தடைகள் விலகி நன்மை கிடைக்கும், சிறு சிக்கல் ஏற்படும் நாள். நண்பர்களே, இன்றைய நட்சத்திர பலன். அஸ்வனி மங்கள செய்தி, பரணி இடையூறுகள், கிருத்திகை சர்வ சந்தோஷம், ரோகிணி வாகன தடை, கவனமுடன் இருப்பது நல்லது. மிருக சீரிசம் இன்பம் கிட்டும், திருவாதிரை பொறுமை தேவை. ம புனர்பூசம் மனமகிழ்ச்சி, பூசம் சிறிய வெற்றி, ஆயில்யம் மன சஞ்சலம், கவனமுடன் இருக்க வேண்டும். மகம் நல்ல செய்தி, பூரம் இடைஞ்சல் ஏற்படும், கவனம் தேவை. உத்திரம் சந்தோஷம் ஏற்படும், அஸ்தம் பயணத்தில் சிக்கல், சித்திரை இனிமை நல்ல செய்தி, சுவாதி கவனம் தேவை, விசாகம் மங்கள காரியம், அனுசம் சிறு வரவு, கேட்டை மனத்துயரம், கவனம் தேவை. மூலம் சுபகாரிய பேச்சு, பூராடம் மனக்குழப்பம், உத்திராடம் சந்தோஷம் கிட்டும், திருவோணம் பயணத்தால் தடைகள் ஏற்படும், கவனம் தேவை. அவிட்டம் மகிழ்ச்சி சுகம், சதயம் நிதானம் தேவை. பூரட்டாதி நன்மை கிடைக்கும், உத்திரட்டாதி சிறு நன்மை, ரேவதி மன உளைச்சல் ஏற்படும், கவனமுடன் இருக்குவது வேண்டும். நண்பர்களே, இன்றைய சந்திராஷ்டமம் அனுசம் கேட்டை விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. அந்த ராசியை சார்ந்தவர்கள் கவனமுடன் இருப்பது, அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குறிப்பாக நன் கவனமுடன் இருப்பது நல்லது. இன்றைய வாரசோலை மேற்கு தென் மேற்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. பரிகாரம் வெள்ளம். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.